சிற்றம்பலம். வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிவராத்திரி பொருட்டு நம்ம அருள்மிகு vedapureeswarar பதிகம் thiruverkadu. ஓஹோ என்னுடையானே உள்ளீரோ வேற்காட்டில் ஆகாதேன் என்றெண்ணி அடியேனே ஏற்பாக்கி சாகாதென்னுடலுயிரை சங்கரா வைத்ததுமேன் சகவாழ்வில் நினைப்பிரிந்த சஞ்சலம் ஊன் சுமந்தே ஊன் சுமந்த உயிர் வாழ்க்கை ஒரு நாளும் வேண்டேன் உன்னடிக்கே உரிமையில்லா உயிர் உணர்வும் வேண்டேன் ஏன் பிறந்தேன் ஏன் வளர்ந்தேன் ஏதும் ஒன்றறியேன் ஏனிந்த வேற்காட்டில் இசைவித்தீர் எந்தாய் எந்தாயே என்னறிவே எனக்குடைய துரையே எந்தையன் தருள்கருணை சிறக்கின்ற வகையில் வந்தாயே புவி பிளந்து சிவலிங்க வடிவில் வந்தென்னை வாழ்த்தல்மல் மறைதுளமென் வழக்கோ வழக்குண்டோ எளியேற்கு நின்றனுக்கு குமரேஷா வழுக்குண்டே விழுந்திடுதல் எந்தனியல் இயல்பாகும் இழுக்குண்டே யானாலும் எந்தை நினதருளால் இழுக்கறுத்தே ஏற்றிடுதல் நின் கருணை கழகே அழகே நின் அருட்செயலால் அறந்திடுதல் எல்லாம் அழகே நின் அருள் செயலால் அமைந்திடுதல் எல்லாம் அழகே நின் அருள் செயலால் இயங்கிடும் இவ்வியற்கை அழகே நின் அருட்கூத்தும் அம்பலத்தென்னரசே. அரசே என் அப்பா என் ஆருயிருக்கு துணையே அரசே எம் ஐம்புலனின் சேட்டை அறிவிக்கும் அரசே என் பின் உடற்பிணிக்கும் உற்ற பெருமருந்தே அரசே என் உளம்புகுந்தி தித்திக்கும் அமுதே அமுதாகி என்னுள்ளத்தே அலக்கெல்லாம் தவிர்ப்பாய் அமுதாகி இவ்வுலகம் உயிர்களெல்லாம் காப்பாய் அமுதாகி அணுமுதலாய் அண்டமெல்லாம் நிறைந்தாய் அமுதாகி அதில் என்னை அழுந்துவிப்பாய் ஐயா. ஐயா என் மெய்ப்பொருளே பொய்யில்லா மெய்யே ஐயா என் கைப்பொருளே கனவிழியின் துணையே ஐயா மெய் ஐயா என் மெய்வருத்தும் பிணிக்கினிய மருந்தே ஐயா என் செய்புகழும் இசைந்தெனக் கருளே அருளாகி வேற்காட்டில் அமர்ந்தென்னை அழைத்தீர் இருளா மயக்கமெல்லாம் இன்னும் எனக்கெனவா மருளான மயக்கமெல்லாம் தென்னுள் புகுந்தே பொருளான பொன்னடியேன் சென்னிமலை மிசைவே வைப்பாய் என் சென்னி மிசைவான் காணப் பதத்தை ஒப்பாய் வரி ஒன்னா உயர் ஞான மருந்தே செப்பாய் ஒரு செப்பாத மேனியனின் பொருளை செப்பிய வேற்காட்டில் செஞ்சடை வித்தகனே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.